எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 45. வழி அடிமை செய்தேனோ லக்ஷ்மணனைப் போலே. இந்த ராமாயண கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். அயோத்தியின் அரசன் தசரதன். தசரதனுக்கு 4 மகன்கள் இருந்தார்கள். மூத்தவர் ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், பரதன், சத்ருகனன். நால்வரும் வசிஷ்டரிடம் சீடர்களாக சேர்ந்து பல பல கலைகளை கற்றார்கள். லக்ஷ்மணன் ஸ்ரீராமரிடத்தில் தனி அன்பும் மரியாதையும் வைத்திருந்தான். எப்பொழுதும் ஸ்ரீராமருக்கே தொண்டு செய்ய வேண்டும் என்பதை தன்னுடைய வாழ்நாளின் குறிக்கோளாக வைத்திருந்தான். விஸ்வாமித்ர முனிவர் ஒரு நாள் அயோத்திக்கு வந்தார். தசரதனிடம் தன் யாகங்களுக்கு அரக்கர்களால் இடையூறு ஏற்படுவதால் அவர்களை அழிக்க ஸ்ரீராமரை தன்னுடன் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொண்டார். தசரதர் முதலில் தயங்கினார். பிறகு ராமரை அனுப்பினார். லக்ஷ்மணர் ஸ்ரீராமரை விட்டு பிரிய முடியாத காரணத்தால் அவரும் விஸ்வாமித்ர முனிவருடன் சென்றார். அங்கு அரக்கர்களை அழித்து இருவரும் யாகத்தை காத்தார்கள். பிறகு ராமருக்கு முடிசூட்ட வேண்டும் என்று தசரதர் எண்ணினார். அப்போது கைகேயி தனது மகனான பரதன் அரசனாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். ராமரும் 14 ஆண்டுகள் காட்டில் வாழ வேண்டும் என்று 2 வரங்களை கேட்டாள். தாய் சொல்லை மறுக்காமல் ஸ்ரீராமரும் உடனடியாக காட்டிற்கு கிளம்பினார். அவர் தடுத்தும் கேளாமல் சீதா பிராட்டியும் லக்ஷ்மணரும் ஸ்ரீராமருடன் காட்டுக்கு கிளம்பினார்கள். தனித்து வனவாசம் செல்ல எண்ணிய ஸ்ரீராமரிடம் லக்ஷ்மணர் சொன்னார், நீர் இல்லாமல் மீனால் வாழ முடியாது, அதுபோல தாங்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது, எங்களையும் உடன் அழைத்து செல்லுங்கள் என்று கூறினார். ராமன் காட்டிலிருந்த 14 ஆண்டுகளும் கண்ணுறங்காமல் அவரையும் சீதா பிராட்டியையும் பாதுகாத்து வந்தார் லக்ஷ்மணர். ஸ்ரீராமருக்கும் சீதா பிராட்டிக்கும் தேவையான பணிவிடைகளை லக்ஷ்மணர் செய்தார். பஞ்சவடியில் ஸ்ரீராமருக்கும் சீதா பிராட்டிக்கும் தங்குவதற்கு குடில் அமைத்து கொடுத்தார். சீதா பிராட்டியை ராவணன் கடத்தி சென்றபோது ராமருக்கு பக்கபலமாக நின்றார். ராவணனை வென்று சீதா பிராட்டியை மீட்க உதவினார். அயோத்திக்கு திரும்பிய பின் மன்னராக முடிசூட்டி கொண்ட ஸ்ரீராமர் லக்ஷ்மணரை பட்டத்து இளவரசனாக முடிசூட்டி கொள்ள கூறிய போது அவர் பணிவுடன் மறுத்துவிட்டார். என்னை விட பரதனே அந்த பதவிக்கு தகுதியானவன், அடியேன் தங்களுக்கு சேவை செய்யவே விரும்புகிறேன் என்று கூறி தன் வாழ்நாள் முழுவதும் ஸ்ரீராமருக்கு சேவை செய்தார்.
இந்த கதையை கூறிவிட்டு திருக்கோளூர் பெண் பிள்ளை கேட்டாள், லக்ஷ்மணரை போல் சரணாகதி அடைந்து ஸ்ரீராமர் செல்லும் இடமெல்லாம் அவருடன் சென்று அவருக்கு பணிவிடைகள் செய்தேனா? நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர் சொன்னார், உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது. வேறேதாவது கதை வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் லக்ஷ்மணரை போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.